இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல தான் இருக்குது குடிதாங்கி. 10 கிலோமீட்டர்ல குடிதாங்கி. 1993ல காலையில திண்டிவனத்துக்கு ஒரு போன் வருது. கலெக்டர் பேசுறார். என்ன ஐயா நீங்க அவசியம் வரணும், குடிதாங்கிக்கு வரணும். என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க. இல்லைங்க, இங்க பிரச்சனை ஒரு பட்டியலின சமுதாயத்தின் உடைய உடல்ல ஊர் வழியா எடுத்துட்டு போக முடியல, பிரச்சனை பண்றாங்க, அடக்கம் பண்ண முடியல, ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கு, நீங்க வந்தாதாங்க இந்த பிரச்சனை தீரும். ஐயா வராரு. உடனடியாக அங்க இருக்கிற டாக்டர் வேலையை அங்க ஓரம் கட்டிட்டு இங்க வராரு. வந்து ஊருக்கிட்ட பேசுறாரு. என்னன்னு கேட்கிற, இல்ல இந்த பக்கம் வழியா கூட்டிட்டு போக முடியாது, எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே ஐயா அவர்கள் பேசி பார்க்கிற 5 மணி நேரம் பேசுறாரு. இல்ல இல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் முடியாது? இல்ல இல்ல அது பழக்கம், இது பழக்கம். பிறகு பேசி பார்த்தாரு, முடியலன்னு. பிறகு ஐயா அவர்கள் அந்த போங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஐயா அந்த பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அந்த பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அந்த குடிதாங்கி ஊர் வழியா நடுவுல நடந்து போறார். ஐயா சொல்றார், யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க, யார் என்ன சொன்னாலும் அது யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியா வாங்கன்னு சொல்லி ஐயா அந்த பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அதை அடக்கம் செய்து பிறகு திண்டிவனத்துக்கு செல்கின்றார்.